வி. சேகரை நம்ப வச்சு கழுத்தறுத்த வடிவேலு. வறுமைக்கு காரணமே வைகை புயல் தானாமா. ரொம்ப பெரிய ஷாக். இயக்குனர் V Sekhar சில நாட்களுக்கு முன்னாடி உடல்நல குறைவுனால இறந்து போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய உடல் சொந்த ஊரான வேட்டவலத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சேகரின் ஏராளமான படங்கள்ல நடிச்சு பயனடைஞ்சவர் தான் வடிவேலு. இறுதி அஞ்சலி செலுத்த வராதது பெரிய விவகாரத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது அடிக்கடி நடக்கிறது தான். பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் இந்த மாதிரி இருக்கவங்களுடைய இறப்புக்கு இப்பெல்லாம் வர்றதே இல்லை. அது ஏன் எதுக்குன்னுலாம் தெரிய மாட்டேங்குது. பழச மறந்துடுறாங்களோன்னு ஒரு கேள்வியும் வருது. வி. சேகருடைய பெரிய பிளஸ் என்னன்னா, அந்த காலத்துல குடும்ப படங்கள் நிறைய எடுப்பாரு. எல்லாரையுமே ஹீரோவா பார்ப்பாரு. அதுதான் அவருடைய கெத்தாவும் இருந்துச்சு. அதாவது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, விரலுக்கேற்ற வீக்கம், பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும், பொங்கலோ பொங்கல், இந்த மாதிரி ஏராளமான படங்கள் அவருடைய எல்லாமே வெற்றியா அமைஞ்சிருக்கு. யதார்த்தமான பி டைப் ரசிகர்கள் எல்லாத்தையும் ஈர்த்த படங்கள்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆண்கள் தான் குடும்பத்துக்கு வலிமையானவங்க. அவங்க வந்து தான் எல்லாமே பண்ணணும். சினிமாவுக்கு மத்தியில ஒரு குடும்பத்தை தாங்குறது, முடிவு எடுக்கிறது பெண்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஆணித்தனமா தன்னுடைய படைப்புல கூறினவர் இவரு. தன்னுடைய படங்கள்ல ஏராளமான முற்போக்கு கருத்துக்களையும் சொன்னவர். இயக்குனர் வரிசையில வெற்றிகளை பார்த்தாலுமே தயாரிப்பு ஆசை வந்து இவர் படம் தயாரிச்சு இவருடைய வாழ்க்கை தரிசா போச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு வைகை புயல் அவர்களும் ஒரு பெரிய காரணம்ன்ற மாதிரி எல்லாம் பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்ல் மார்க்ஸ் அப்படின்ட்டு இவருக்கு ஒரு பையன் இருப்பார் இல்லையா, அவரை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படம் பயங்கரமா புட்டுக்குச்சு. சரி, புட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு வடிவேலு கிட்ட ஒரு கதை சொல்லி அவரை படம் பண்ண கேட்டிருக்காங்க. வடிவேலுவும் ஓகே நீங்கெல்லாம் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷத்துல அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, டேட்ஸ் கொடுக்கறதுல இழுத்தடிச்சிட்டே இருந்தாரு. படத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, மத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாச்சு, இந்த டைம்ல கடனும் வாங்கியிருப்பாரு. எல்லாம் நடந்து அவர் இழுத்தடிக்க இழுத்தடிக்க என்ன ஆயிடுச்சுன்னா, V Sekhar அவர்களுடைய அந்த கரியர் ஆசை போயிடுச்சு. கடைசி காலத்துல பெரிய கடனாளியா மாறிட்டாரு. அந்த படம் பண்ண முடியாமையே போயிடுச்சு. வடிவேலு தரப்புல இருந்து பெருசா பதிலே வரலையாம். அவர் இறந்து போறதுக்கு இது ஒரு காரணம், ஏன்னா பண பிரச்சனை வந்ததுக்குன்னு சொல்றாங்க. உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.